நீர்நிலைகள் ஆக்கிரமிப்புகளை உடனே அகற்ற வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பாக திருச்சி சோமரசம்பேட்டை ஆர்டிஓ அலுவலகம் முன்பு தொடர் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது.
இப்படியே தொடர்ந்து நாம் போராட்டங்கள் நடத்தி கொண்டு வந்திருந்தால், நாம் மக்களை திரட்டி போராட்டம் சொல்லி செலவு பண்ணி செய்து கொண்டிருந்தால் முடியாத காரணத்தினால்தான் இன்றைக்கு இங்கே விவசாய பயிர்கள் ஆடு மாடுகள் தின்று அழித்து கொண்டிருக்கின்றன, குதிரைகள் தின்று அழித்து கொண்டிருக்கின்றன, விபத்துகளை ஏற்படுத்தி மரணத்தை உண்டாக்கி கொண்டிருக்கின்றன. எதையுமே எந்த வருவாய்த்துறை ஆகட்டும், உள்ளாட்சித்துறை ஆகட்டும், நகர்ப்புற வளர்ச்சித்துறை ஆகட்டும், வேளாண்மை துறை ஆகட்டும், குடிநீர் வடிகால் வாரியத்துறை ஆகட்டும், சுகாதாரத்துறை ஆகட்டும், காவல்துறை ஒருத்தரை கொண்டு வந்து தான் சாலையிலே நிறுத்துகிறார்களே தவிர எல்லாம் வருவாய் வருகின்ற ஆதாயங்களை எதிர்பார்க்கிறார்களே ஒழிய அடித்தட்டு மக்களுடைய பிரச்சனைகள் தீர்வு எட்டப்படவில்லை. கடந்த கால ஆட்சியும் சரி, இன்றைய ஆட்சியும் சரி, ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்தோம். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் 2019 40 தொகுதிகளையும் வெற்றி பெற வைப்போம் என்று சொன்னோம். மோடி எடப்பாடியை வீழ்த்துவோம் என்று சொன்னோம், வீழ்த்தி காட்டினோம். கடந்த சட்டப்பேரவை தேர்தலிலே 2021 மோடி எடப்பாடியை வீழ்த்தி காட்டுவோம், ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவோம் கொண்டோம். குறிப்பாக திருச்சியிலே 9 சட்டமன்ற தொகுதிகளிலும் அனைத்து தொகுதிகளிலும் ஆளும் கட்சியை வீழ்த்தி காட்டுவோம் என்று வீழ்த்தி காட்டினோம். எங்களுடைய வாக்குகளை வாங்கி கொண்டு வெற்றி பெற்று ஆட்சியிலே வந்து கொண்டு அவர்கள் சொத்துக்களை சேர்த்து கொண்டு அவர்கள் சொத்துக்கள் எங்கெங்கே இருக்கின்றோ அங்கேயெல்லாம் சிறப்பு திட்டத்தை வகுத்து பாதுகாத்துக் கொள்கிறார்களுடைய அடித்தட்டு மக்களுடைய வாழ்வாதார பாதுகாப்புக்கு இதுவரைக்கும் நிரந்தர தீர்வு எட்டப்படவில்லை.